தமிழரசுக்கட்சி என்பது தாய் கட்சி. நான் வாக்களிக்காமல் விட்டாலும் எனக்கு அதை பற்றி பலவிதமான விமர்சனங்கள் இருந்தாலும் என்னுடைய தாய் அல்லது என்னுடைய மூதாதையர்களும் வாக்களித்தார்கள் அடிப்படையிலே இந்த கட்சி இன்று என்ன செய்து கொண்டிருப்பதை எண்ணி பார்க்காமல் இருக்க முடியாது. இவர்கள் தமிழ் மக்களுக்கு ஸ்ரீலங்கா அரசிடமிருந்து விடுதலை பெற்று தருவோம், ஸ்ரீலங்கா அரசிடமிருந்து விடுதலை பெற்று தருவதற்காக வாக்களியுங்கள் என்று கேட்டவர்கள் இன்று பெருஞ்சாலிகளாக வந்தவர்கள் தங்களுக்கு தலைவர் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று அந்த கட்சியை அழித்துவிட வேண்டும் என்று நீதிமன்றம் சென்றிருக்கிற நிலைமையிலே இவர்களெல்லாம் இந்த மண்ணின் விடுதலையை வலியுறுத்தி பெற்று தருவாரா என்ற கேள்வியை நாங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது. ஆக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் போன்ற கட்சிகள் இவர்கள் இவர்களுடைய எண்ணப்பாட்டிலிருந்து முற்றுமுழுதாக மாறுபட்டது. இந்த தொழிலாளர் தினத்திலே முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிற செய்தி என்னவென்றால், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தொண்டர்களை தேடவில்லை, தொழிலாளர்களுடைய குழந்தைகளுடைய நலனை தேடுகிறது. உங்களுடைய குழந்தைகளிலிருந்து நாளை கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுப்பதற்கு தலைவர்களை உருவாக்க வேண்டும். இங்கிருக்கிற விவசாயியுடைய குழந்தை, ஒரு மீனவனுடைய குழந்தை, ஒரு விளிம்பு நிலை தொழிலாளர்களுடைய குழந்தை இந்த கிழக்கு மாகாணத்தை ஆளுகிற பணியை பொறுப்பேற்க வேண்டும். அதற்காகத்தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பணியாற்றி கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் மேதின கூட்டத்தையும் பிரமாண்டமாக நடத்துகிறது. அதற்காகத்தான் எனக்கு முன்னர் பேசிய அனைத்து செயலாளர்களையும் நாங்கள் ஒழுங்குபடுத்தி வருகிறோம். ஆக எதிர்காலம் என்பது மிக திட்டமிடப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்பதற்கான பல செயல்பாட்டுகளை செயல்பாட்டு ரீதியாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அடையாளப்படுத்தி செய்து வருகிறது. எதிர்காலத்திலே அழிவில்லாமல் இழப்பில்லாமல் மீண்டும் அந்த வடபகுதியிலிருந்து தலைவர்கள் வந்து எங்களை ஏமாற்றக்கூடாது, எங்களை இன்னும் ஒரு அழிவில்லைக்கு இட்டுச் செல்லக்கூடாது. அவர்கள் செய்கிற மோசமான உரையிலே எங்களை மக்கள் மயங்கி அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக தொழிலாளர்களை காப்பதற்காகவும் கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுப்பதற்காகவும் அரசியல் பணியை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி செய்து வருகிறது. அதிலே எங்கே எங்களுடைய கிறிஸ்தவ விவகார செயலாளர் சொன்னார் வீதிகளை பற்றி. நாங்கள் வீதிகளை செப்பனிடுவது எங்களுடைய தொழிலாளர்கள் நன்மை கருதித்தான். எட்டு மணி நேரம் ஓடுகிற வீதியை ஒரு மணி நேரத்தில் அடைய அடைய முடியுமாக இருந்தால் அது எவ்வளவு நன்மையை கொண்டு வரும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒரு பலவாடிக்கு செல்வதற்கு நாங்கள் மண் வீதியால் நடந்து செல்வதற்கும் ஒரு சைக்கிளிலே ஓடி செல்வதற்கும் உங்களுடைய மீனை உடனடியாக விற்பனை செய்வதற்கு ஐசை கொண்டு செல்வதற்கும் எவ்வளவு முக்கியம் ஒரு கிரவல் வீதி என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனாலும் இவர்கள் கொழும்பிலே இருந்து கொண்டு அவருடைய வாசலுக்கெல்லாம் அழகான புல்தரைகளை விட்டுவிட்டு அங்கே இருக்கிற சர்வதேச பாடசாலையிலே கற்பித்து விட்டு இங்கு வந்து அவர்கள் தலைகீழாக புரட்டி பேசுவார்கள். ஆக அன்பார்ந்த மக்களே, அதிலும் குறிப்பாக வீடுகளில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அல்லது ஊடக வாயிலாக எங்களுடைய செய்திகளை அறிகிற தமிழ் தேசிய கூட்டமைப்பை அல்லது தமிழரசு கட்சியின் நலன் விரும்பிகளே, ஆதரவாளர்களே, நண்பர்களே, அல்லது அவர்களுக்கு துணை புரிந்து கொண்டிருக்கிற பணபலம் படைத்தவர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக சிந்தியுங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், பெருஞ்சாலைகள் புகுந்தோ உங்களுடைய வீடு சின்ன பின்னமாகிவிட்டது, இனி அதை கட்டியெழுப்ப முடியாதுங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வந்துவிட்டது. இன்னமும் நாங்கள் அப்படியே இருந்து பதவி மோகத்துக்காகவும் அடைய முடியாத இலக்காகவும் சண்டையிடப் போகின்றோமா? அல்லது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மிக நீண்ட வரலாற்றிலே கிழக்கு மாகாணத்தின் தனித்துவத்தையும் கிழக்கு மாகாண மக்களின் அடையாளமாக மாறி வருகிறதே, எங்களுடைய விருட்சம் மிக பிரமாண்டமான வேரை பரப்பி முழு பிராந்தியத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிறதே, அது அகலக்காலை பதிப்பதற்கு தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி முனைகிறதே என்பதை சிந்தித்து நீங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியோடு கரங்கோட்டு செயற்படுங்கள் என்று இந்த மேதின கூட்டத்திலே அழைப்பு விட விரும்புகிறேன். சிலருக்கு புரியாமல் கூட இருக்கலாம். ஏன் சந்திப்பில் இருக்கிற எங்கள் சந்தி ஊரான் மகன் செய்யோனுக்கு கூட இது விளங்காமல் இருக்க முடியும். நாங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி இல்லை என்றால் அவர்களுக்கு பதிலாக சந்தி ஊரானை மகன் அழகாக பேச மாட்டார் என்று சொல்லி மாவை சேனாராஜாவுடைய மகனை கொண்டு வந்து கல்பாத்துறையில தேர்தலை நிறுத்துவார்கள். நாங்கள் இப்படி பலமாக இருக்கிற பொழுதே இந்த மாவட்டத்துக்கு செயலாளர் கொடுக்க முடியாது எண்ணுபவர்கள். இவர்களை பற்றி நான் ஆழமாக விமர்சிக்க போவது கிடையாது. இருந்தாலும் கிழக்கு மாகாண மக்கள் கிழக்கு மாகாணத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். நாங்கள் தெளிந்தவர்களாக சிந்திக்க வேண்டும். நான் சொன்னேன், நடந்த காலங்களில் எத்தனை முறை போராடினாலும் நாங்கள் எடுத்த பேர் மிகப்பெரிய அவப்பெயர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த அடிப்படையிலும் வரலாற்று வாயிலாக நாங்கள் கற்றுக்கொண்ட கசப்பான உணர்வுகளிலே கட்டியெழுப்பப்பட்ட இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலி இயக்கமானது ஒரு பலமான கட்டமைப்பாக மிக பெரும் விருட்சமாக கிழக்கை ஆளக்கூடிய கிழக்கினுடைய அரசியல் தளபதியை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு இங்கு அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தொழிலாளியும் உடையதும் என்பதை இந்த மேதினை கூட்டத்திலே உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், என்னை பற்றி பலர் சொன்னார்கள்.
என்னை பற்றி பல விமர்சனங்களை செய்தார்கள். எத்தனையோ காட்டிக் கொடுப்பால் இடம்பெற்றது, எத்தனையோ கசப்பான பேச்சுக்கள். என்னை கரவறுக்க வேண்டும், என்னை உயிரெடுக்க வேண்டும், என்னை அவமானப்படுத்த வேண்டும், என்னை சிறையிலே அடைத்தார்கள். என்னுடைய இளமை காலம் பதினாறு வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயதும் நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயதும் அப்படியே போராட்டத்துக்காக அப்படியே போனது. இருந்தாலும் இந்த இழப்புக்கள் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு கிழக்கு மாகாண உயர்ச்சிக்காக இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்பது முழு கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுக்கிற ஒரு வெற்றியாக, ஒரு ஒரு உறுதியான வெற்றியாக, உறுதியான தளத்திலே அமையப்பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய வேலை திட்டமாக மாறியிருக்கிறது.
நிரம்பியாட சர்வமின்பமாகிடும் மட்ட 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 மண்ணில் நாத சக்தி சிவமயம் சிவாய சந்திர தாண்டவம் கண்ணோக்கி நீண்டமாய சதைமுடி தவந்த பூண்டு நானும் இங்கு பாடி சதா நிறந்த மூர்த்தியே என் ஜீவன் உன்னு சங்கமம். சிலம்பன் மகன்.
வெற்றியுண்டு வீரமுண்டு வேங்கைகளின் பார்வையுண்டு வெற்றியுண்டு வீரமுண்டு உன்னை என்னாலும்.
மட்டக்களப்பு போன்ற அறிவிடங்களில் நான் யார் என்று யுத்தத்தின் போல் பல பல தடவைகள் நான் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றேன். அவ்வாறு ஜனநாயக ரீதியாக போராடுவதாக இருந்தால் எங்களுக்கு மட்டக்களப்பு மானமுள்ள அரசியல் செயற்பாட்டில் கிழக்கின் முதலமைச்சராக அரசியல் பணியை ஆரம்பித்த
Kuan, Sukaraja. Kuan, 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 Sukaraja.
அடுத்த நிகழ்வாக மகளிர் அணிக்கு கௌரவத்தோடு நாங்கள் அழைத்திருக்கின்றோம்.
கட்சியின் நலன் விரும்பிகளே, ஊடக நண்பர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உலகம் உலகம் தோன்றியது முதல் அனைத்து ஜீவ ஜீவராசிகளும் உழைத்துக் கொண்டே இருக்கின்றது. மனிதனின் உணவுச் சங்கிலியைப் போல் இன்றி அமையாதது மனித இனத்தின் உழைப்பு சங்கிலி. பிறப்பிற்கு உழைக்கும் மருத்துவம் தொடங்கி இறப்பிற்கு உழைக்கும் இடுகாடு வரை மனித இனத்தின் உழைப்பு ஒருவர் ஒருவர் சிந்தித்து கொண்டு நமது அம்மாவின் உழைப்பை நாம் கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். சுற்றுவதில் உலகமும் உழைப்பதில் தாய்மையும் என்றுமே தன்னை நிறுத்திக் கொண்டதில்லை. இவை அனைத்தையும் தாண்டி மே முதலாம் திகதியை நாம் சர்வதேச தொழிலாளர் தினமாக கொண்டாடுவதன் பின்னணியும் ஒரு நாள் போதாது என்பதை உணர்ந்தாலும் கிடைத்த ஒரு நாளும் வரலாற்றில் சிவப்பு மையாலே எழுதப்பட்டுள்ளது. விவசாயம், தொழிற்சாலை, மென்பொருள்.